என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி என் அன்பு பிள்ளைக்கு இன்று நல்லது செய்ய வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ அவசரப்பட்டு உன் அம்மாவை தள்ளிவிடாதே. என் தங்க பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கும் கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கும் பதில் சொல்லும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. அதற்கான நேரத்தை தான் எதிர்பார்த்து கொண்டிருந்த உன் அம்மா வாராகி சரியான நேரத்தில் பதில் சொல்வதற்கு வந்துவிட்டேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை ஒதுக்கி வைத்தவர்களை நீ நினைத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் மனதை காயப்படுத்தியதையெல்லாம் எப்பொழுதும் மறவாமல் அதையே நினைத்து வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அதிலிருந்து நீ வெளியே வா. அதையே நினைத்து கொண்டு வருந்தாதே. நான் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யவில்லையே, அப்படிப்பட்ட என்னையெல்லாம் காயப்படுத்தவும் துன்புறுத்தவும் இவர்களுக்கெல்லாம் எப்படிதான் மனசு வந்ததோ என்று தினந்தோறும் அதே கவலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உனக்குள் நீயே எத்தனைதான் மனதை சமாதானப்படுத்தி கொண்டாலும் அது உன் மன வருத்தத்தை தீர்க்கக்கூடியதாக இல்லை. மேலும் மேலும் மன உளைச்சல்தான் வரத் தொடங்கியது. என் குழந்தையே, வருத்தப்படாதே. இப்பொழுது உன் அம்மா வாராகி உன் மன வேதனையெல்லாம் தீர்த்து வைக்கப் போகின்றேன். உன் அம்மா வாராகி சொல்கின்ற வாக்கை முழு மனதோடு கேட்டுப்பார். நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். varahi Ammavai நம்பிக்கையோடு வணங்கிப்பார். பல நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா வாராகி தாய் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கும் கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கும் சரியான நேரத்தில் சரியான தண்டனையை அளிப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் உனக்கே தெரியாமல் ஒருவர் செய்வினை செய்துவிட்டார். இப்பொழுது உன் அம்மா வாராகி அதை எடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கே தெரியாமல் இப்படி ஒரு அநீதி உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் நடந்திருக்கிறது என்றால் நீ எந்த அளவிற்கு கவனக்குறைவாக நடந்து கொண்டிருக்கின்றாய் என்று யோசித்துப்பார். என் குழந்தையே, நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் கிடையாது. நம் குடும்பத்திற்கு எப்படியாவது ஏதாவது ஒரு தீய செயலை செய்து விடுவார்கள். அதனால் எல்லோரையும் நம் வாழ்க்கையில் நம்பிவிடக்கூடாது.
எல்லோரையும் எளிதாக நம் குடும்பத்தில் ஒருவராக நினைத்து நம் வீட்டிற்குள் வர அனுமதிக்க கூடாது என்ற விஷயம் உனக்கு தெரியாதா? நீ அப்படி ஒரு தவறுகளை செய்கின்ற போது உனக்கே தெரியாமல் உன்னை வீழ்த்துவதற்கான தீய செயல்களை செய்து உன்னை கஷ்டப்படுத்தி விடுவார். என் குழந்தை, உன்னை இந்த வாராகி அம்மா நிச்சயமாக காப்பாற்றுவேன். நீ எதற்கும் பயப்படாதே. என் அன்பு பிள்ளையே, உன் அம்மா வாராகி உன்னிடம் ஏதோதோ சொல்லி பயமுறுத்துகிறேன் என்று நினைக்காதே. நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் உண்மைதான். என் பிள்ளையே, உண்மை எதுவோ அதை மட்டும்தான் உன் அம்மா வாராகி உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, சில நாட்களாக ஒரு விஷயம் உன் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் இத்தனை நாட்களாக சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்ததோ, எந்த ஒரு பிரச்சனை உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் துரத்தி அடித்து கொண்டிருக்கின்றதோ என்று உன் மனதில் தோன்றுகின்றதோ, அதற்கெல்லாம் காரணம் இவர்கள் உன் வீட்டிற்குள் வைத்திருக்கும் செய்வினைதான். என் குழந்தையே, இவர்கள் உனக்கு எதை வைத்து செய்வினையை செய்திருப்பார்கள் என்று நினைக்கின்றாய் அல்லவா? உன் அம்மா வாராகி அதையெல்லாம் விவரமாக உன்னிடம் சொல்கின்றேன். நான் அந்த செய்வினையை அகற்றுவதற்கு நீ ஒத்துழைக்க வேண்டும். எந்த வகையில் நீ எனக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று தெரியுமா? என் குழந்தையே, உனக்கு செய்வினைகளை செய்யப்பட்டிருப்பதாக உன் அம்மா உன்னிடம் சொல்வதை நீ நம்பிக்கையுடன் கேட்க வேண்டும். ஒருவேளை உன் அம்மா வாராகி சொல்கின்ற விஷயத்தில் உனக்கு நம்பிக்கை வரவில்லை என்றால், உன் தாய் வரம் தரும் வாராகி அம்மா நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நன்மைகளை நமக்கு செய்வதற்காகத்தான் வந்திருக்கிறாள் என்று என் மீது முழு நம்பிக்கை வைத்திருந்தாலே போதும். நீ வாராகி அம்மாவின் மீது வைத்திருக்கும் உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்ற முடியும் என்றது நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, எல்லா பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பாக இருந்தாலும் நீ உன் அம்மா வாராகி தாயின் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்திருக்கின்றாய் என்றதை பொறுத்து தானே நான் உனக்கு எல்லா நன்மைகளையும் மனதார செய்து தர முடியும் அல்லவா?
என் தங்கப் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இது போலவே சில பிரச்சனைகளிலிருந்து பல முறை உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். ஆனால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, எதனால் இப்படியெல்லாம் நடக்கின்றது என்கின்ற விஷயத்தை உன் மனது உணரவில்லை. ஆனால் இன்று உன் அம்மா வாராகி உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற சில உண்மையான விஷயங்களை பற்றி நான் உன்னிடம் எடுத்து சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, அதற்கு என்னவெல்லாம் காரணமாக இருந்தது, இதற்கு பின்னால் இருந்து கொண்டு உன் குடும்பத்தை அழிக்க நினைப்பவர்கள் யாரெல்லாம் சதித்திட்டம் செய்கின்றார்கள் என்று உன் அம்மா உன்னிடம் சொல்கின்றேன். ஏனென்றால் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ தெரிந்து கொள்ளாமலும் எதனால் இந்த விளைவுகள் என்று அறியாமல் இருந்ததாலோ என்னவோ, தெய்வமே உனக்கு துணையாக நின்று உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றது என்றதை நீ அறியாமல் இருக்கின்றாய். ஏதோ உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். இன்று உன் அம்மா வாராகி உன்னிடம் இதை சொன்ன பிறகாவது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு சற்று பயம் ஏற்படும். நாம் இனியாவது நம் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் நம்மை நெருங்குவதற்கு முன்பாகவே முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளையே, உன் அம்மா வாராகி உன்னை பயத்துடன் வாழ வேண்டும் என்று சொல்லவில்லை. நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று தெரிந்து கொண்டு கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நம் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நேர்மையான பாதையில் செல்ல வேண்டும் என்று நான் உனக்கு சொல்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் யாவும் உனக்கு தெரியாதது போல் நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று நினைத்து கொண்டு ஒரு மூலையில் முடங்கி கிடப்பதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்று நீ நினைக்காதே. என் தங்க பிள்ளையே, உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருப்பதை நீ சிறிதளவாவது புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் பதற்றம் வேண்டாம், பயமும் வேண்டாம். ஆனால் எது வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய துணிச்சலும் மன தைரியமும் உன்னிடம் இருக்க வேண்டுமென்றுதான் உன் அம்மா வாராகி நான் ஆசைப்படுகின்றேன். யார் வேண்டுமானாலும் உன்னை ஏறி மிதிக்கட்டும் என்று நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது எந்த விதத்தில் நியாயமானதென்று நீயே சொல் என் குழந்தையே. அதனால்தான் என் குழந்தையே, இந்த வாராகி அம்மா உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை தீய செயல்களைப் பற்றியும் உனக்கு புரிய வைப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். இப்படி உனக்கும் உன் குடும்பத்திற்கும் செய்வினைகளை செய்வதற்கு உன் குடும்பத்தில் உள்ள ஒருவர் உன் மீது மிகவும் வெறுப்புடன் இருக்கின்றார். அவரை தூண்டிவிட்டு அவர் உன் மீது சண்டையும் சச்சரவும் செய்து கொண்டு உன் மீது வீண் பழி போட்டு உன் குடும்பத்தில் அவர்தான் குழப்பத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றார். உன்னை சுற்றி இருப்பவர்களின் பேச்சை கேட்டு உனக்கு செய்வினை செய்யப்பட்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, செய்வினை என்றது பில்லி சூனியம் என்ற ஏவலை ஏவி விடுவதுதான் செய்வினை கிடையாது. உன் எதிரிகள் முன்பு உன் குடும்பம் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து கொண்டிருப்பதை கெடுப்பதும் ஒரு விதத்தில் செய்வினை என்றுதான் அர்த்தம். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஓர் உறவின் மனநிலையை கெடுப்பதும் உன் குடும்பத்தில் செய்வினை வைப்பதுதான். அப்படித்தான் உன் குடும்பத்தில் ஒருவர் செய்வினை செய்துவிட்டார். என் அன்பு குழந்தையே, அவருடைய கெட்ட எண்ணம் உன் குடும்பம் சண்டையும் சச்சரவுமாக நிலைகுலைந்து போக வேண்டும். அதனால் நீ தலைகுனிந்து நிற்க வேண்டும். உன் வீட்டின் அருகே இருப்பவர்களெல்லாம் இதை பார்த்து கைகொட்டி சிரிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் உள்ளவர்கள்தான் இப்படி செய்து விட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, நல்லபடியாக இருந்த ஓர் உறவுக்குள் இன்னொருவர் புகுந்து இப்பொழுது உனக்கும் அந்த உறவுக்கும் இடையே பிரிவு ஏற்பட்டுவிட்டது. அது மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் இருக்கின்ற உன் சகோதரரின் மனநிலையை மாற்றி உனக்கு எதிராக திருப்பிவிட்டார்கள். அவர் மூலியமாக உன் குடும்பத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொண்டு இங்கே நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் வெளியில் சொல்லி அவமானப்படுத்துகின்றார்கள்.
இதையெல்லாம் பார்த்து கொண்டு உன் அம்மா வாராகி சும்மா இருக்க மாட்டேன். என் தங்க பிள்ளையே, அடுத்தவரின் குடும்பத்தை கெடுப்பதோ அடுத்தவர்களின் உழைப்பை திருடி நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கும் யாராக இருந்தாலும் சரி, இந்த வாராகி அம்மாவால் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். எச்சரிக்கை, இனியாவது திருந்தி வாழுங்கள். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் எளிதாக ஏமாற்றிவிட முடியும். ஆனால் தெய்வத்தின் பார்வையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை கேவலப்படுத்தி பார்ப்பதுதான் ஒருவருடைய நோக்கமாக இருந்தது. இப்பொழுது உன் குடும்பத்தில் நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் அவர்தான் காரணம். அதனால்தான் உன் அம்மா உன்னிடம் சொல்வதை நீ கேள். என் அன்பு பிள்ளையே, உன் குடும்பத்தில் என்றைக்கும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அவரிவர்கள் பேச்சை கேட்டு குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் மற்றவர்களிடம் அறிவிக்கக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு அப்படியே தவறான பாதையில் போகக்கூடாது. முதலில் நம் குடும்பத்தின் மீது உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்க வேண்டும். என் குழந்தையே, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நம் குடும்பத்தை பற்றி கேட்டாலும் அதை பற்றி யாரிடமும் வெளியே சொல்லிவிடக்கூடாது என்ற விஷயத்தை அனைவரும் உணர வேண்டும். அப்பொழுதுதான் நம் குடும்பத்தில் நாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்ததை பற்றி நீ சிந்தித்து பார். நிச்சயமாக உனக்கே புரியும் எதற்காக நம் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள் என்று. உனக்கு ஆறுதல் தருவது போல உன்னை ஏமாற்றி உன் குடும்பத்திற்குள் நுழைந்து உன் உடன்பிறப்பின் மனதில் கெட்ட எண்ணத்தை வளர்த்தது போதாமல் உன் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாதபடி செய்து விட்டார்கள். என் தங்க பிள்ளையே, நீ எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உன்னுடைய உடன்பிறப்பின் மனதை காயப்படுத்தி விடாதே. அவர்கள் செய்த செயல்களை பற்றி குத்தி பேசாதே. யார் முன்பும் அவர்களை நீ விட்டு கொடுக்காதே. நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் உன் குடும்பத்தில் குறுக்கே நுழைந்து யாரும் எதுவும் செய்துவிட முடியாது.
என் அன்பு குழந்தையே, என்றைக்கும் யார் மீதும் அதிகமான நம்பிக்கை நீ வைக்காதே. நீ நம்பிக்கை வைத்தவர்கள் உனக்கு துரோகத்தை செய்து விடுவார்கள். என் தங்க பிள்ளையே, இன்றோடு இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டப் போகின்றேன் உன் அம்மா வாராகி. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த செய்வினைகளும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. என் குழந்தையே, உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் உனக்கு சொந்தமான ஒரு உறவை உன்னிடமிருந்து பிரித்தார்கள். இப்பொழுது இவர்கள் செய்த தவறையெல்லாம் உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்கப் போகின்றார்கள். இவர்கள் செய்த சதியால் உன்னை விட்டு பிரிந்த அந்த உறவு மீண்டும் உன்னை தேடி வரப்போகின்றது. இதை தவிர்க்க யாராலும் முடியாது. என் அன்பு பிள்ளையே, உன் நல்ல மனதிற்கு எந்த கெடுதலும் வராது. என் தங்க பிள்ளையே, இனி நீ யாரிடமாவது பழக வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று புரிந்து நடந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய உடன்பிறப்பானது உன்னுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளும்படி நான் அவனுக்கு புரிய வைக்கின்றேன். என் குழந்தையே, உன் அம்மா வாராகி உன்னையும் உன் குடும்பத்தையும் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்கப் போகின்றேன் உன் அம்மா வாராகி. ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் கஷ்டங்களெல்லாம் தீர்ந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.